தேச ராசிக்கு இந்த சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குது உங்களை ஆறுதல் படுத்துறதுக்காகவோ சந்தோஷப்படுத்துவதற்காகவோ பொய் சொல்ல முடியாது இல்லையா இருக்கிற உண்மையை சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால இந்த ஏலரைச்சினை அப்படிங்கிறது மேச ராசிக்கு மேலோட்டமாக ஒரு சில அனுபவங்களை கொடுப்பாரு கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துகிட்டு இருக்குது உங்களுடைய குடும்பத்தில் வந்து தேவையில்லாத பிரிவை கொடுக்கறது உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத அலைச்சலை கொடுக்கறது நல்ல உத்தியோகத்தில் தொடர முடியாமல் மெல்ல மெல்ல இடைவெளி ஏற்படுவது அல்லது வந்து பார்த்திங்கன்னா ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்க பிரீத்தி நம்மளோட ராஜயோகம் டிவியில் உங்களுக்கு சனி பயிற்சியை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க அதுல உங்க மனசுக்குள்ளேயும் பல கேள்விகள் இருக்கும் சனி பயிற்சியில் எந்த தெய்வத்தை வழிபடணும் யார் யாரெல்லாம் சேஃபா இருக்கணும் எந்த ராசிகள் வாகனத்தில் கவனமாக இருக்கணும் இந்த மாதிரி பல சந்தேகங்கள் உங்களுக்குள்ள இருக்கல உங்க சார்பாக அந்த கேள்விகளெல்லாம் எல்லாம் நான் ராஜயோகம் போக டாக்டர் ராம் சார் அவர்கிட்ட கேட்க போறேன் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க அதுக்கு முன்னாடி சாரை வரவேற்கலாம் வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க சார் உங்களை பார்த்த உடனே தான் வந்து சனி பயிற்சி பத்தி நிறைய கேள்விகள் மண்டைக்குள்ள வந்துட்டே இருக்கு அதுவும் பனிரெண்டு ராசி எப்படி இருக்க போது என்ன பலன் பரிகாரங்கள்லாம் தெரிஞ்சு காவலா இருக்காங்க வரிசையா போயிருவோமா முதல்ல மேஷ ராசிக்கு இந்த சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி எப்படி இருக்கு அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இடைவெளி விட்டு அதற்கப்புறம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் தான் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறதாக வாக்கிய பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது எது எப்படி இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மேசராசிக்கு இந்த சனி பயிற்சி எந்த மாதிரி அமையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாகவே மேசராசியை பொறுத்தளவுக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு மேசராசிக்கு ஆரம்பமாக ஆகுது அப்படிங்கிறத உண்மையான விஷயம் ஏழரை செனி அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளவு திறமையாக இருந்தாலும் எவ்வளவு பெருமையாக இருந்தாலும் எவ்வளவு கல்வி இருந்தாலும் எவ்வளவு அதிகாரம் இருந்தாலும் எவ்வளவு அரசியல் பலம் இருந்தாலும் கொஞ்சமாவது உங்களை ஆட்டம் காண செய்யக்கூடிய அமைப்பு மேசராசி சம்பந்தப்பட்ட ஏழரை சென்னிக்கு உண்டான சிறப்பாக தான் இருந்துகிட்டு இருக்கும் மதிப்பாக இருக்கக்கூடிய நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு பொறுப்பாக வாழணுங்கிற விஷயத்தை வந்து உங்களுக்கு மிக மிக எளிமையாக கற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த சனி பயிற்சி அமையும் அப்படிங்கிறது உண்மை அதாவது தன்னுடைய பள்ளி பருவத்தில் வந்து கல்வி அப்படிங்கிற விஷயத்தில் கற்றுக்கிட்டதை விட வாழ்க்கை என்ற அனுபவத்தில் நீங்கள் பயணிக்கக்கூடிய விஷயத்தை பாதுகாப்பாக உணர்த்தக்கூடிய சனியாகத்தான் ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பில் வந்து மேசராசிக்கு பயிற்சி ஆகிறாரு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் வந்து தொடர்ந்து வெற்றி கிடைச்சது அப்படின்னாலோ அல்லது தடையில்லாமல் இருந்தது அப்படின்னாலோ அதில் நம்ம எதுவுமே கற்றுக்க முடியாது ஆனால் சிறு சிறு தடைகள் அல்லது தாமதம் ஏற்பட்டதுன்னு வைங்களேன் அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய ஆழமான ஒரு சில உண்மைகளை அல்லது அறிந்து தெரிய வேண்டிய சூட்சுமங்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அந்த மாதிரி எந்த காரியம் எடுத்தாலும் சின்ன சின்ன தடை ஏற்படுவது அல்லது தேவையில்லாத தாமதம் ஏற்படுவது உத்தியோகம் கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு உத்தியோகத்தை கொடுத்து அந்த உத்தியோகத்தில் நிலைக்க முடியாத ஒரு சில சூழலையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் அமையும் நல்ல இடத்துல உத்தியோகம் கிடச்சிது ஆனால் நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படக்கூடிய அளவுக்கு கொண்டாட்டப்படக்கூடிய வாழ்க்கையில் தேவையில்லாத திண்டாட்டங்களை அவ்வப்பொழுது தெரியப்படுத்தக்கூடிய அமைப்பில் மே மேசராசிக்கு சனி பயிற்சி அமைய போகுது அப்படிங்கிறதா உண்மையான விஷயம் எதற்காக சொல்றோம் அப்படின்னா உங்களை ஆறுதல் படுத்துறதுக்காகவோ சந்தோஷப்படுத்துவதற்காகவோ பொய் சொல்ல முடியாது இல்லையா இருக்கிற உண்மையை சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால இந்த ஏழரைச்சினை அப்படிங்கிறது மேசராசிக்கு மேலோட்டமாக ஒரு சில அனுபவங்களை கொடுப்பாரு கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கறது உண்மையான விதியாந்துட்டு இருக்குது உங்களுடைய குடும்பத்தில் வந்து தேவையில்லாத பிரிவை கொடுக்கறது உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத அலைச்சலை கொடுக்கறது நல்ல உத்தியோகத்தில் தொடர முடியாம மெல்ல மெல்ல இடைவெளி ஏற்படுவது அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய புகழ் அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வெல்லாம் வந்து தடை ஏற்படுவது உங்களை விட தகுதி இல்லாதவங்க தாறுமாற உள்ளவங்க எல்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய சூழலை ஏற்படுத்துவது இந்த மாதிரியான ஒரு சூழல்களை அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் மேச ராசியை பொறுத்த அளவுக்கு மற்ற கிரக கோச்சாரங்கள் சாதகமாகவே இருந்தால் கூட சனி பகவான் ஒரு சில உலக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய கஷ்டம் அப்படிங்கிறதுக்காக நீங்க பயப்பட வேண்டாம் ஆனால் கஷ்டப்படுகிற காலத்தில் தான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை ஆராயக்கூடிய தன்மை தலைமையை அதிகமாக கொடுக்கக்கூடிய பக்குவத்தில் ஏழரை சென்னை அமைகிறார் அப்படிங்கிறது உண்மை மேச ராசியை பொறுத்தளவுக்கு ஏழரை சென்னை அப்படிங்கிறது ஆரம்பமாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எந்த ஒரு வயசாக இருந்தாலும் எல்லா விஷயங்களிலும் மிக மிக கவனமாக இருக்கக்கூடியது ஒரு வம்பு வழக்கு வரக்கூடிய நேரத்தில் மௌனமாக இருன்னு சொல்கிறாங்க இல்லையா அதை உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட இந்த ஆண்டுகளில் வந்து அதுவும் சனி பெயர்ச்சியாக கூடிய இந்த ஏழரை சென்னை அமைப்பில் வந்து மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்கிறது நல்லது தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துக்கிறது தேவையில்லாத எதிர்ப்புகளை தவிர்த்துக்கிறது யாராக இருந்தாலும் அவங்களை பகிர்ச்சிக்காமல் இந்த உலகத்தில் வந்து பக்குவம் அப்படிங்கிற விஷயத்தை பக்குவமாக இந்த மாதிரியான சில விஷயங்களை எல்லாம் கடைபிடிக்கக்கூடிய தெரிஞ்சுக்கக்கூடிய உலக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது மேசராசிக்கு அமையுது ஏழரை சனி ஆரம்ப காலமாக விரய சனியாக இருக்கிறது தேவையில்லாத விரயங்களை கொடுக்கக்கூடிய தேவையில்லாத செலவுகளை கொடுக்கக்கூடிய நிர்பந்தமான செலவுகளை கொடுக்கக்கூடிய சூழல்களும் இருந்தாலும் அந்த மாதிரியான செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு மற்ற கிரக கோச்சாரங்கள் உங்களுக்கு ஓரளவு சாதகமாக இருக்கிறதுனால வரவு என்ற அம்சங்களும் ஆங்காங்கே இருக்கும் அப்படிங்கிறது அடிப்படையான விதி ஓகே சார் ஸோ மேச ராசிக்கு அங்கங்கே செலவுகளும் இருக்கும் வரவுகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ஸோ இவங்களுக்கு ஏதாவது ஒரு பலனோ பரிகாரமோ சொன்னிங்கன்னால் சந்தோஷப்படுவாங்க இல்லை மேச ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து கோச்சார ரீதியாக தற்சமயம் ஏழரச்சனை அப்படிங்கிற ஆதிக்கம் இருந்தால் கூட உங்களுடைய பிறந்த ஜாதகம் என்று சொல்லக்கூடிய ஜனனகால ஜாதகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் இதே சனி பகவான் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியாக ஆரம்பிக்கிறாரு அதுவே உங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய லக்கணத்திலிருந்து மூன்று ஆறு பதினொன்று இந்த ஸ்தானங்கள் இருந்தார் அப்படின்னா இதே ஏழரை சனி மிக மிக நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அல்லது இதே சனி பகவான் உங்களுடைய சொந்த ஜாத வந்து ஆட்சியாகவோ இருந்தார் அப்படின்னா அந்த சனி பகவானும் உங்களுக்கு வந்து மிக மிக நன்மைகளை கொடுப்பார் அடிப்படையான விதி எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த கிரகம் எங்க இருந்தாலும் நீங்க வந்து நல்லதை மட்டுமே விரும்பி நாலு பேருக்கு நல்லது செய்யக்கூடிய அப்படின்னா இதே சனி பயிற்சி உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்வார் அப்படிங்கிறது இன்னும் ஆழமான விதி அதனால பரிகாரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதாவது நல்லது செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் பரிகாரம் கூட உபகாரமாக அமையுது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவ உண்மை அதனால் அந்த மாதிரி நீங்கள் இது வரைக்கும் நல்லது செஞ்சுருந்தீங்க அப்படின்னா பரிகாரம் அப்படிங்கிற பேரில் வந்து ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு வச்சுக்கிறது பிள்ளையாரை வந்து வழிபாடு வச்சுக்கிறது சனிக்கிழமை நாட்களில் வந்து முடிஞ்சளவுக்கு சண்டை ஓடாமல் இருக்கிறது அதுக்காக மற்ற ஏழு நாள் மற்ற ஆறு நாள் சண்டை போடலாமான்னு கேட்கக்கூடாது எந்த நாளாக இருந்தாலும் வம்பு வழக்கு இல்லாத சண்டை இல்லாத சமத்துவமான வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை ஏற்படுத்திக்கிறது வந்து முதல் தரமான பரிகாரமாக அமையும் ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை ராஜயோகம் டாக்டர் கே ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம் முப்பத்து முக்கோடி தேவர்களின் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம் இழந்த செல்வம் இழந்த கௌரவம் கலைந்த குடும்பம் தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அற்புதம் குலதெய்வ விருட்சம் ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம் யோகங்களில் சிறந்த ராஜ யோகம் தருவது குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன் பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிச்சம் ஓகே சார் சோ மேஷ ராசிய பத்தி தெல்ல தெளிவா சொல்லிட்டீங்க சோ அவங்களுக்கு இந்த குலதெய்வ விருட்சம் எவ்வளவு பயனுள்ளதா இருக்கும் பொதுவாகவே குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது மேஷ ராசி மட்டுமல்ல எந்த ராசியாக இருந்தாலும் எந்த நேரத்துல எந்த மாதிரியான கிரக பெயர்ச்சி இருந்தாலும் இந்த பெயர்ச்சிகளுக்கு மத்தியில உங்களுக்கு ஓரளவு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அல்லது குடும்பத்துல வந்து மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகள்ல வந்து உள்ள நிகழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை அதற்கான சந்தர்ப்பங்களை கமாக ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ உண்டான சிறப்பாக வந்துட்டு இருக்குது குலதெய்வத்துடைய அதாவது எனக்கு கஷ்டம் இருக்குது ஏழரை சனி வருது கடன் பிரச்சனை இருக்குது கல்யாணம் ஆகலை குழந்த பரப்பு இல்லை உத்தியோகம் இல்லை அப்படின்னு பல்வேறு கவலைகள் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி எந்த ஒரு கவலைகள் இருந்துகிட்டு கூட அனைத்து கவலைகளுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பான தீர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த குலதெய்வ விருட்சம் அமையுது அப்படிங்கிறது உண்மை எதனால் கொடுக்குது குலதெய்வ சம்மந்தப்பட்ட பூஜை புனஸ்காரங்களை வந்து முறையாக கடைப்பிடிச்சதுனால உங்களுக்கு சரியான வாழ்க்கையை மிக மிக சரியாக கொடுக்கக்கூடிய

குறிப்புகள் ஆன்மீக தகவல்கள் அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த தெய்வத்தை நீங்கள் தினமும் வழிபடணும் உங்களோட அதிர்ஷ்ட நேரம் அதிர்ஷ்ட எண்கள் இந்த மாதிரி பல தகவல்களை தினம் தினம் நம்ம வந்து ராஜயோகம் டிவியில் அப்லோட் ஆகிட்டே இருக்குது ஸோ அதை பார்த்தினா உடனுக்குடன் தகவல் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணணும் அண்ட் ராஜயோகம் டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்கள் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் இருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா எந்திரத்தை நம்பி மந்திரத்தைச் சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா எண்கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது ஆம் அண்ட நிழலுமில்லை ஆதரிக்க யாருமில்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம் திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன் பெற வாங்கி பயனடைவீர் குலதெய்வ விருட்சம் குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்